தியாக செம்மல் இந்த நாட்டின் சுந்திர போராட்டத்திற்காக தன்னுடைய உடைமைகளை கொடுத்து சுதேசி கப்பல் ஓட்டிய தியாகி நமக்கெல்லாம் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த தலைவர் மாண்புமிகு வவுசி அவருடைய எண்பத்தி ஒம்போதாவது குரு பூஜையை ஒட்டி அனைத்து கட்சியினரும் வந்து மாலை அணிவித்து எங்களுடைய மரியாதை செலுத்தியிருக்கிறோம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அன்புள்ளவர்கள் வவுசையா மேலுள்ள பற்றுதல் பாசத்தினால் எல்லோருமே கார் பஸ் அவர் கிடைத்ததை எடுத்துக்கொண்டு ஆயிரக்கணக்கான பேருந்துகளில் அவருடைய ஒட்டப்படாரத்துக்கு சென்று குரு பூஜியில் தங்களை கலந்து கொள்ள சென்றிருக்கிறார்கள் இது வருடா வருடம் நிறைந்து தொடர்ந்து செயல்படும் அவ்வளோதானப்பா எங்களை எங்களுடையதை நாங்கள் தெரிவிச்சிருக்கோம் பீகார் இடைத்தேர்தல் நூற்றுக்குழு அப்படியே தமிழகத்தில் வெற்றியாக வரும் இருநூத்தி இருபது இருபது இடங்களுக்கு மேல் அனைத்து இந்திய அஇஅதிமுக வெற்றி பெற்று ஒப்புர்வற்ற தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருபத்தி இரு இருபத்தி ஆறில் வருவார் நிதிஷ்குமாரை போல எதிர்க்கட்சிகள் எஸ்ஐஆரோட எதிர்க்கிறாங்க இதனால் தமிழர்களுடைய வாக்குரிமைகள் வந்து பறிக்கப்படுறாங்க உங்களுடைய கருத்து என்ன சார் இது எஸ்ஐஆர் எதிர்க்க வேண்டிய ஒன்றுமே இல்லை தம்பி வருஷம் வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது காங்கிரஸ் ஆட்சியில் நினைச்சு இது என்னன்னே தெரியல திரு ராகுல் அவர்கள் தேவையில்லாமல் இதை விட்டு நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் அவர்களும் போட்டு இழுத்து இப்போ முதல்ல கொடி அந்த வாக்காளர் ஜாபிதா சேர்க்குற இடத்துல திமுக கொடி தான் போகுது அவங்க தான் எல்லா இடத்துல நிற்கிறாங்க அதைப்படி அவங்க நாங்கள் யாரும் ஓட்டு சேர்க்கலைன்னா பரவாயில்ல ஆனால் அவங்க தான் இது நிற்கிறாங்க இதை எல்லோரும் வீடுக்கு வீடு சேர்க்கணும் நம்முடைய சுதந்திரம் நம்முடைய உரிமை இதில் எந்த வித பாதிப்பெல்லாம் ஏன் திமுக நடுக்கிறாங்க ஸ்டாலின் நடுக்கிறாரு என்னன்னு தெரியல புலிவாலை பிடிச்சிட்டு விட முடியாமல் தவிக்கிறாங்க உண்மை என்னங்கிற தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் இதுல ஒன்றும் தப்பே இல்லை தம்பி ஒன்னு கேட்டிருக்காரு பணியே அரசு ஊழியர் ஆமாங்க தம்பி இப்ப ஆயிரக்கணக்கான இப்ப நம்ம தமிழ்நாடு ஒவ்வொரு தொகுதிக்கும் ஆயிரக்கணக்கான இது முந்நூறு தொகுதி முந்நூறு பூத்து நம்ம திண்டுக்கல் தொகுதிக்கு அந்த மாதிரி இரநூத்தி பத்து நாலு தொகுதிக்கு எவ்வளவு எல்லாத்துக்கும் ஆள் போட்டு சம்பளம் கொடுத்தா தானே பண்ணுவாங்க ஏற்கனவே கொடுக்குற சம்பளத்தை வச்சுக்கிட்டு அரசு ஊழியர்களை வேலை வாங்கினா எப்படி பார்க்க முடியும் அரசு ஊழியர்கள் செய்வது சரி நூற்றுக்கு நூறு சரியானது அதிகமாக இருக்கு அவர் கம்மியாக சொல்கிறாரு நிறையவர் இப்போ நம்ம ஊர்லேயே திண்டுக்கல் தொகுதியிலே நாற்பதாயிரம் பதினாயிரம் ஓட்டுகள் பாதிக்கும் ரெட்டை ஓட்டு இறந்தவர்கள் கணக்கெடுக்கவே இருக்கு இப்போ கரெக்டாக வந்துடும் பீகாரின் வெற்றிக்கு காரணமே எஸ்ஐஆர் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு அவரு நீங்கள் அவரை தான் கேட்கணும் எங்களை கேட்டால் இருக்குமா வணக்கம் இது தமிழ் பவர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம்